வாசலில் குரல் கேட்க எட்டி பார்த்தேன். அந்த கிழவிதான் நின்று கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இவளுக்கு இதே வேலையா போச்சு. வீட்டு மரத்திலிருந்து விளற கொய்யா பழங்களை பொறுக்கி ஒரு கவர்ல போட்டுக்கிட்டு வந்து இந்தாங்கன்னு கொடுக்க வேண்டியது. அப்புறம் ஒரு 10 ரூபா கொடு சாமி கொய்யா பழத்துக்குன்னு கையை நீட்ட வேண்டியது. குழந்தைகளுக்கு தானே, மனசார சும்மா கொடுக்கலாமே, இதில் கூட ஒரு வியாபாரமா என்று நினைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன பாட்டி, கொய்யா பழமா கேட்டபடியே வாசலுக்கு சென்று திரும்பிய என் மனைவி ராணியின் கையில் கொய்யா பழங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏங்க ஒரு 10 ரூபா கொடுங்க என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னிடம் வந்து கேட்டவளை முறைத்தேன். காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தா தர்றா, வீட்டு மரத்திலிருந்து விழற பழங்க தானே, அதை கூட குழந்தைகளுக்கு சும்மா கொடுக்க மாட்டாளா கிழவி என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். சீக்கிரம் கொடுங்க, பாட்டி நின்றுகிட்டு இருக்கா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். முனக்கிக் கொண்டே கொடுத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். கிழவியை அனுப்பிவிட்டு வந்த ராணியிடம் கேட்டேன், போன தடவை இந்த கிழவி வந்தப்ப காஃபி சாப்பிட்றியா பாட்டி அப்படின்னு நீ ஒரு வார்த்தைக்கு கேட்ட, அதுவும் சரின்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு போயிடுச்சு. அந்த காப்பிக்கு நீ காசு வாங்கியிருக்கலாமல்ல என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நெற்றியை சுருக்கி கொண்டு என்னை மேலும் கீழும் பார்த்த ராணி, போங்க, எனக்கு அடுப்படியில வேலை இருக்கு சொல்லிவிட்டு நகர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த வாரத்தில் ஒரு நாள் அந்த கிழவி வீட்டிலிருந்து கூச்சல் கேட்டது. கிழவியின் மருமகள் குரல், ஐயோ யாராவது வாங்களேன், கிழவி பேச்சு மூச்சில்லாம கிடக்கிறாளே என்று கத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் வெளியே வந்து தெருவை பார்த்தேன். எல்லா வீட்டு கதவுகளும் ஜன்னல்களும் திறந்திருந்தும் யாரும் வெளியில் எட்டி கூட பார்க்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ராணி, ராணி, உள்பக்கம் திரும்பி அழைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். வந்தவளிடம் யாரது கத்துறது, கிழவி மருமகதானே கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாங்க. ஐயோ கிழவிக்கு என்னமோ ஆயிடுச்சு போல இருக்கே, பாவம், ஆம்பளை இல்லாத வீடாச்சே. கிழவி மகன் 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு சாலை விபத்தில் இறந்த பின்பு மாமியாரும் மருமகளும் மட்டும்தான் அந்த வீட்டில் என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அவ கத்தல் காதுல விழலையா, இல்ல விழுந்ததும் விழாதது மாதிரி இருக்காங்களா என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் நல்லாவே விழும், ஆனாலும் யாரும் வரமாட்டாங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் ஏன் அப்படி என்று இவனும் கேட்டான். அது சரி, அக்கம் பக்கத்துக்காரங்களோட அப்படி இப்படி கொஞ்சம் அனுசரிச்சு போனாதானே ஆகும்.
தொட்டது 90க்கும் சண்டைக்கே நின்னா யார் வருவாங்க அவசர ஆத்திரத்துக்கு? சொல்லப்போனா நான் ஒருத்தி தான் அதுக்கு ரெண்டுட்டேயும் சண்டை போடாம பேசிட்டு இருக்கேன் என்று அவளும் பதில் சொன்னாள். எனக்கு மனசு கனத்து போனது. என்னடி இது, சக மனுஷி ஒருத்தி கஷ்டப்படும் போது உதவி செய்யாம இப்படி வன்மம் பேசுறது சரியாடி என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா, அப்ப ஒன்னு செய்யுங்க, நீங்க போங்க, போய் உதவி செய்யுங்க. ராணி நக்கலாய் சிரித்தபடி சொல்ல காத்திருந்தவன் போல் சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் வேகத்தை பார்த்து ராணியே வியந்து போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பரவாயில்லையே, கிளவி வந்தாலே என்ன திட்டி தீப்பீங்க, இப்ப பொசுக்குன்னு உதவி செய்ய கிளம்பிட்டீங்களே என்று சொன்னாள். கிளவி வீட்டிற்கு சென்று நிலைமையை ஆராய்ந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். உடனடியாக கிழவியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கிழவியின் மருமகளிடம் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயோ, 5க்கும் 10க்கும் அல்லாடுற ஆம்பளை இல்லாத குடும்பமாச்சே இது. ஆஸ்பத்திரிக்கு போனா 500 1000ன்னு இல்லை கேட்பாங்க. இப்பவே ஒப்பாரி வைக்க ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டை பாக்கெட்டிலிருந்த பணம் தைரியத்தை வரவழைக்க நானே ஒரு டாக்ஸியை ஏற்பாடு செய்து கிழவியை தூக்கி போட்டுக்கொண்டு மருமகளையும் உடன் அழைத்து கொண்டு மருத்துவமனையை நோக்கி பறந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். மருத்துவமனையில் அவர்களுடனேயே இருந்து கிழவிக்கு தேவையான சிகிச்சைகளை ஏற்பாடு செய்து முடித்து கிழவிக்கு ஓரளவுக்கு நினைவு திரும்பியதும் இரவு வாக்கில் வார்டில் கொண்டு சேர்த்துவிட்டு, தைரியமா இருங்க, நான் போயிட்டு காலையில வரேன் என்று சொல்லி கிழவியின் மருமகள் கையில் 500 ரூபாயை திணித்துவிட்டு வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் கிழவியை பரிசோதித்த doctor, she is all right now, நீங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போகலாம் என்று சொல்ல மீண்டும் ஒரு டாக்ஸி ஏற்பாடு செய்து கிழவியையும் அவள் மருமகளையும் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துவிட்டு அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மனசுக்குள் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் நிரம்பியிருந்தது. அது எனக்கு ஒரு புதுவித அனுபவமாயிருந்தது. சக மனிதனுக்கு உதவி செய்யும் போது இப்படி ஒரு அற்புதமான சந்தோஷ உணர்வு நம்முடைய மனசுல, உடம்புல, நாடி நரம்புகள்ல ஊடுருவி ஒரு புதிய சுகானுபவத்தை கொடுக்கும் என்கின்ற ரகசியம் இந்த மனித சமுதாயத்திற்கு இன்னும் புரியாமல் இருப்பது எனக்கு அதிசயமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். 10 நாட்களுக்கு பிறகு வாசலில் குரல் கேட்க எட்டி பார்த்தேன். கிழவிதான்.
உடனே எழுந்து வாசலுக்கு சென்று, என்ன பாட்டி இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா என்று கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் பின்னாடியே வந்த ராணி என் குசல விசாரிப்பை புன்முறுவலோடு ரசித்தபடி நின்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ம் ம் பரவாயில்ல சாமி, எங்க மறுபடியும் எழுந்திருச்சு நடக்க முடியாம போயிடுமோன்னு பயந்தேன். என் சாமி புண்ணியத்துல எழுந்திருச்சிட்டேன் சொன்னபடியே கொய்யாப்பழ கவரை நீட்டினாள் கிழவி என்றுதான் சொல்ல வேண்டும். ராணி முன்வந்து வாங்கி கொண்டாள் அந்த கொய்யா பழத்தை என்றுதான் சொல்ல வேண்டும். சரி சரி, எந்திரிச்சிட்டோங்கிற தைரியத்துல பழைய மாதிரி நடந்துகிட்டு இருக்க வேண்டாம், பார்த்து பத்திரமா இருந்துக்க என்ன சொல்லிவிட்டு திரும்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு 10 ரூபா கொடு சாமி கொய்யா பழத்துக்கு கிழவி கேட்க நொந்து போய் ராணியை பார்த்தேன். அவள் கையில் தயாராக வைத்திருந்த 10 ரூபாயை அவளிடம் தந்து அவளை அனுப்பிவிட்டு, இப்ப தெரியுதுங்களா அக்கம் பக்கத்துக்காரங்க ஏன் அன்னைக்கு அத்தனை சத்தம் கேட்டும் கேட்காதது மாதிரி இருந்தாங்கன்னு என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் சுத்தமாய் வாயடைத்து போனேன் என்றாள் என்றான்.